ம் ம்
தம்பி விளையாட்டு வரட்டும், கொஞ்சம் ரொம்ப பசிக்குது. ஸ்நாக்ஸ் எடுத்து வந்திருக்கேன், பேக்கில் இருக்கா? என்ன காலியாக இருக்குது, எம்டியாக இருக்குது.
எப்போ பார்த்தாலும் ஸ்நாக்ஸு,
சாப்பாடு தாண்டி சோறு தாண்டி முக்கியம் நமக்கு.
சாப்பாடு. இங்கே கிரவுண்டுக்கு வந்தால் கூட என்னை விளையாட விடுறதில்ல.
ஓ ஏய், snacks box, wow, very good very good.
இப்படியெல்லாம் கேட்பீங்கன்னு தெரியும் எனக்கு தான். நீ
Open பண்ண டார்லிங் உன் கையால்.
செஞ்சு தான் கொடுப்பாங்க, ஓப்பன் வேறு பண்ணி கொடுப்பாங்களா? குடு.
வா, என்னடி இது?
ம் போண்டா.
என்னது?
உனக்கு போண்டா தான் கரெக்டாக இருக்கும் தான், உனக்கு தான் போண்டா செஞ்சு வச்சுட்டு வந்தேன்.
ஏண்டி என்னடி போண்டா? போண்டா சைஸ்லேயே இல்லை.
ம்
என்னது இது போண்டாவா?
குட்டி போண்டா.
என்னடி இது குட்டி?
ஒரு போண்டா எடுத்துக்கிட்டியா? குடி. சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு போண்டா எப்படி இருக்குன்னு சொல்லு. அப்புறம் தான் இன்னொரு போண்டா உனக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு பார்ப்பேன்.
இதுதான் வாய்ப்பு, சான்ஸ். ம்,
எப்படி இருக்கு?
நல்லாயிருக்கு.
ம்
பட்டு லைட்டாக நான் கொஞ்சம் பாயிலாக இருக்கலாம்.
ம்
ஓகே, பட்டு இந்த சில்லி இருக்குல்ல, க்ரீன் சில்லி,
ம்
அது கொஞ்சம் ஸ்மால் ஸ்மாலாக கட் பண்ணி போட்டிருக்கலாம். ஓகே, பட்டு ஆனியன் இருக்குல்ல, ஆனியன் அது கொஞ்சம் சின்ன சின்னதாக கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கலாம். பட் ஏதோ ஒன்றா ரெண்டு தான் அங்கங்கே தெரியுது. பட் ஓகே, ஓரளவுக்கு இல்லைனாலையும் ஓகே. பட்டு
ஓகே ஓகே ஓகேன்ட்டு 3 போண்டா சாப்பிட்ருக்க.
கடையில்
நல்லா இல்லைன்னு வேறு சொல்கிறேன். சொல்லு, கடையில் செஞ்சதை விட பெட்டராக இருக்கா? ம்
அப்படின்னு சொல்ல வரல, ஓகே.
ம்
பட்டு கடையில் செய்கிற அளவுக்கு இது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மி தான்.
வீணாக அடி வாங்காத. போண்டா நல்லா இல்லை நல்லா அந்த போண்டா வாயை வச்சு எத்தனை போண்டா உள்ள முழுங்கிருப்ப. போண்டா வாய். உனக்கு போய் போண்டா செஞ்சுட்டு வந்தேன் பாரு.
டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி தான்.
ஏய் போ,
பட் ஆனால் போண்டா வந்து போண்டா சைஸில் இல்லை.
எந்திரிச்சு போயிடு. அடிச்சுட்டு கிடிச்சிட்டு தள்ளி விட்டுருவேன் வச்சுக்காத.